ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இன்னைக்கு வந்து முதல் முறையாக நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜோசியம், ஜாதகம் அதை பற்றிலாம் வந்துட்டு பயங்கரமாக பேச போகிறோம். ஸோ அதுக்கு நம்மளோட வந்துட்டு இந்தியாவின் மிகப்பெரிய ஜோதிட நிபுணர், அப்புறம் ஸ்பெஷலிஸ்ட்டு, அப்புறம் ஃபயர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய சபரிநாத் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து dhoni அவர்களோட பர்த்டேக்கு பண்ண வேண்டிய நினச்ச ஒரு வீடியோ, ஆனால் வந்து தள்ளி போய் இன்னைக்கு தான் பண்ணுறோம். பட் எனிவேஸ் வந்து இன்னைக்கு நம்ம தல dhoni அவர்களுடைய ஜாதகத்தை வந்து நம்ம வந்து ஒரு மாதிரி அலசி புரசி பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்து ஒரு மூணு கீ ஃபேக்டர்ஸ் வந்துட்டு ஆஹ், எப்படி இருக்க போகுதுன்றது பார்க்க போகிறோம். அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேட்க நினைக்கிற ஒரு விஷயம், அதாவது அடுத்த வருஷம் ஐபிஎல்ல தல ஆடுவாரா மாட்டாரான்றது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இந்த சின்ஸ் dhoni அவர்கள் வந்துட்டு இந்த லீடர்ஷிப்பில் வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு பிஸ்து அப்படின்றதால வந்துட்டு அவருக்கு ஒருவேளை பொலிட்டிக்ஸ் வந்தால் இந்த பிரசிடென்ட்டுக்கு ஏதாவது வாய்ப்பு கீப்பு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். மூணாவது, இந்தியன் டீமுக்கு கோச்சா வந்து மறுபடியும் ஏதாவது ஒரு ட்ராஃபியை வந்து இந்தியாவுக்காக வாங்கி கொடுப்பாரா அப்படின்ற விஷயங்கள்லாம் பற்றி பேச போகிறோம். ஸோ ஆரம்பிச்சிடலாமா?
ஓகே. இன்னைக்கு நம்ம எம்எஸ் dhoniயோட ஜாதகத்த பார்க்குறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட்டு நீங்க விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, <clears throat> நெறைய பேர் வந்துட்டு யோகம், கரணம்னு ரெண்டு இருக்கும். இது நெறைய பேர் பார்க்குறாங்க.
முதல்ல சொல்லிருங்க, என்ன ராசி அவரு, என்ன இது?
அவர் என்ன ராசினா வந்துட்டு மகர ராசியா?
மகர ராசி நேயர்களுக்கு. ஆ, சொல்லு சொல்லுங்க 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 சொல்லு சொல்லு சொல்லு.
அடப்பாவி! நீயே வுட்டா.
ஆ.
அவர் வந்து விர்கோ. விர்கோ வந்து கன்னி. ஓகேவா? கன்னி ராசி, கன்னி லக்னம். ஓகேவா? ஸோ வந்து டபுள் டமாக்கா. அவருக்கு வந்து கன்னியோட எஃபெக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். கொஞ்சம் எப்படின்னா வந்துட்டு ரொம்ப கிரியேட்டிவான ஒரு பெர்சன். கொஞ்சம் வந்து அவரோட எனர்ஜியில வந்துட்டு ஒரு ரிசெப்டிவிட்டி, சென்சிட்டிவிட்டி, ஒரு ஃபெமினின் டச் இதெல்லாம் இருக்கும். அவருக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் இருக்கும். சி விர்கோல வந்துட்டு ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு. என்னன்னா வந்து விர்கோ வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரக்சர்டான பீப்பிள். எப்படின்னா வந்து ஃபெமினின் டச் இருக்கிறவங்க மோஸ்ட்லி வந்து ஃப்ளோ பேஸ்டா இயங்குவாங்க.
ஏ, ஒரே நிமிஷம், அவர் கன்னி தானே கன்ஃபார்மா?
ஆ.
அது அப்படிதான் போட்டிருந்துச்சா?
ஆமா, ஆமா, ஆமா. Virgo, Virgo, Virgo.
Okay okay Continue.
Okay. இப்ப என்னன்னா வந்துட்டு இவரும் கன்னி ராசி தான். நீ கன்னி ராசி தானே? ஆ.
அதை நீ சொல்லுவேன்னு பார்த்து நீ ஸோ நான் இன்டரப்ட் பண்ணேன்.
ஆ ஆமாமா, ஆமாமா. அது பாருங்க. இந்த கேப்ல கோல் போடுற ஆளு இவன். ஆ. இப்ப என்னன்னா கன்னி ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து, இப்போ மத்த ராசியோட கம்பேர் பண்ணும்போது கன்னி ராசிக்கு ஒரு டிஸ்டிங்க்டான ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இப்ப என்னன்னா மேலா பொறந்தாலும் சரி, ஃபீமேலா பொறந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஃபெமினின் குவாலிட்டி ஜாஸ்தியா இருக்கும். But here is the catch. என்னன்னா, உங்களுக்கு ஃபெமினின் குவாலிட்டி ஜாஸ்தியா இருந்தாலும் ஃபெமினின் பீப்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃப்ளோல இயங்கக்கூடியவங்க. சி இந்த ஆர்டிஸ்டிக் பீப்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஜோன்ல இருப்பாங்க பாத்தீங்களா? ஜோன்ல இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும். அந்த இன்ஸ்பிரேஷன்ல ஆக்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அந்த தன்மை இருக்கும். அது வந்து இயல்பா வந்து அவருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து அவருக்கு ஒரு கேப்பபிலிட்டி கொடுக்கும். So that's why he is playing good cricket. அதுவும் ஒரு காரணம். ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு அ லக்னமும் ஒண்ணு இருக்கிறனால வந்து அவருக்கு வந்து double time the focus, double time the flow. So வந்துட்டு அவர் வந்து ஃப்ளோல இயங்கக்கூடிய ஒரு பெர்சன்ங்கிறதுனால he can do better sports. ஓகேவா? அது ஒண்ணு இருக்கு. ஆர்டிஸ்டிக் ஃபீல்ட்லயும் அவர் ஷைன் ஆயிருப்பாரு. ஆர்டிஸ்டிக் ஃபீல்ட்ல எதை எடுத்திருந்தாலும் அவர் ஷைன் ஆயிருப்பாரு. அதுவும் நான் உறுதியா சொல்றேன். ஆனா இந்த இடத்துல வந்துட்டு யோகா காரணம் இது ரெண்டு பார்க்கணும். இவன் ஃபர்ஸ்ட் எங்கிட்ட கேட்டது வந்து என்னன்னா வந்து பாலிடிக்ஸ் என்டர் ஆவான் நான். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஸோ அதனால அதை ஃபர்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அடுத்தது தொடுவோம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் பாலிடிக்ஸை ஃபர்ஸ்ட் ஏன் எடுக்கிறேன்னு. யோகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வரியன் யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. இவர் வந்து வரியன் யோகத்தை சேர்ந்தவர். யோகம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய யோகங்கள் இருக்கு. ஓகேவா? அந்த யோகத்துல வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வரியன் யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. இந்த வரியன் யோகம்ங்கிறது என்ன வரும்னா உங்களுக்கு அது வந்து சுக்கிர இது குபேரன் வந்து அதிபதி. ஸோ குபேரன் அதிபதிங்கிற போது செல்வத்துல அவருக்கு பிரச்சனையே இருக்காது.
முதல்ல இந்த யோகன்றது எத பத்தி பேசுதுன்னு சொல்லிடுங்க.
ஹி
நமக்கு இதெல்லாம் புரியல.
ஏன் யோகம்னா என்னன்னா வந்து உங்களுக்கு காரணம் என்ன சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு யோகத்துல வந்து இருக்காங்க அப்படின்னா, இந்த பல யோகங்கள்ல வந்து ஒரு யோகத்துல பிறக்குறாங்க. திருத்தி நாம யோகம்னு இருக்கு. அப்புறம் வந்து சுக் சுக்ல ஞாம யோகம்னு இருக்கு. அப்புறம் வந்து வரிய ஞாம யோகம்னு இருக்கு. இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. வஜ்ர நாம யோகம்னு இருக்கு. இந்த மாதிரி நாம யோகங்கள் நிறைய இருக்கு. இந்த நாம யோகத்துல பிறக்கிறவங்க என்னன்னா வந்து அவங்களுக்கு வந்து யோகோ யோகின்னு ஒரு கிரகம் இருக்கும். அவயோகின்னு ஒரு கிரகம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு யோகத்துல பிறக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு கிரகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இன்னொரு கிரகம் வந்து அன்சப்போர்ட்டிவா இருக்கும். இது வந்து எனிமியா இருக்கும். அதாவது வந்து ஃப்ரெண்ட் அண்ட் எனிமி ரெண்டையுமே வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த யோகாங்கிற ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணலாம். அப்படின்னா என்னன்னா, அவருக்கு வந்து வாழ்க்கையில என்ன பிராப்தம் இருக்குன்னு. Positive and negative. C இந்த யூனிவர்ஸ்ல வந்து டுவாலிட்டிங்கிறது ஒரு கான்செப்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா. சயின்டிஃபிக் பீப்பிள் நீங்க கேட்டீங்கனாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் பீப்பிள் கேட்டீங்கனாலும் சரி, காமனா அக்ரி இரு இரு இரு, இது எதுக்கு நான் சொல்றேங்கிறத அவங்க கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கட்டும்.
இருங்க. அது ரொம்ப அவையா போகுது. ஓரளவுக்கு தெரிஞ்சா போதும். ஆ. ம். சரி. ஆமா.
அப்ப என்னன்னா, எல்லாத்துக்கும் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் குவாலிட்டி இருக்குன்னு நான் சொல்றேன். அப்படிங்கிற போது, ஒரு கிரகம் வந்து சப்போர்ட்டிவாவும், இன்னொரு கிரகம் வந்துட்டு நெகட்டிவாவும் இருக்கிறது வந்துட்டு எல்லாத்துக்கும் இருக்கும். அதுதான் வந்து யோகான்னு சொல்லுவோம். ஸோ அதுக்காகத்தான் நான் அந்த கான்செப்ட்ட விளக்குனேன்.
ம். Okay, okay. Ah coming back to the topic.
so அப்போ coming back to the topic, வரிய நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு குரு வந்துட்டு யோகி. அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, குரு வந்துட்டு அவருக்கு வந்து நூறு தாய்க்கு சமம். அவயோகி வந்து சன்னு. அப்போ வந்து சூரியன் வந்து அவயோகியா இருக்கிறதுனால நூறு எதிரிக்கு சமம். ஸோ சூரியன் வந்து அவருக்கு எதிரிங்கிறதுனால, ஒரு லெவல்ல லீடர்ஷிப் பொசிஷன்ஸ்க்கு வந்து அவர் அலைன் ஆகுறதுக்கான வாய்ப்பு இல்ல. கேப்டன் எப்படி ஆனார்ன்னு நீங்க கேட்பீங்க. கேப்டன் வந்து லீடர்ஷிப் ரோல் தானே கேட்பீங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஆஸ்பெக்ட் என்னன்னா, அவரோட டிசிப்ளின், அவரோட ஃபோக்கஸ், அதுவும் இல்லாம அது அவரோட கரியர் ஓரியன்டடா இருக்கிறதுனால அவர் வந்து லீடரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் தனிப்பட்ட முறையில ஒரு leadership role, purely leadership role, பாலிடிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பியூர்லி லீடர்ஷிப் ரோல். அதுக்கு வந்துட்டு அவர் வந்து போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப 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 கம்மி. அது நான் வந்து உறுதியா நான் இன்னைக்கு சொல்லுவேன். If suppose ஆகுறாரு, ஒரு எக்ஸெப்ஷன் கொடுக்குறேன். If suppose ஆகுறாருங்கிற பட்சத்துல ஏதாவது வந்து பாலிடிக்ஸ் ரோல் இப்போ பிரசிடென்ட்டா செலக்ட் ஆக போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல எப்ப ஆவார்னா, ஒய்ஃபோட சப்போர்ட் இருந்தா ஆவார். எப்படி நான் சொல்றேன்னா, வீனஸ் வந்து அவருக்கு கேன்சர்ல இருக்குது, ஓகேவா? கடகத்துல இருக்கு. இந்த கடகத்துல இருக்கிறவங்க வீனஸ்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து ஃபேமிலியை வந்து ரொம்ப நேசிக்கக்கூடியவங்க, ஃபெமினின் ஃபிகர்ஸை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்க. ஸோ அவங்களோட ஒய்ஃபோ இல்ல மதரோ what ever, அது வந்து ஃபெமினின் ஃபிகர்ஸ் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடியவங்கிறதுனால அவங்களோட சம்மதம் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவர் வந்துட்டு அதுல நுழைவாரே தவிர, அவங்களோட சம்மதம் இல்லை, அவங்களுக்கு வந்து அவங்களோட ஹார்ட் அதுல இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவர் வந்து அந்த டெசிஷனுக்கு அலைன் ஆக மாட்டார். So that is very important factor. Second,
இப்ப சாட்சி அவங்க கண்ணு வச்சா வந்துரலாம்.
அவர் குதிப்பார். சி அவர் உள்ள வர்றதுன்னு ஒண்ணு இருக்கு, பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டா செலக்ட் ஆகிறதுங்கிறது ஒண்ணு இருக்கு, ஓகேவா? பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுங்கிற போது எல்லா எம்பிஸும் ஓட் பண்ணணும், அதுல நிறைய பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்டும் அதை தாண்டி வரணும். ஸோ சன் அவருக்கு ஃபேவரபுளா இல்லாததுனால அவர் பாலிடிக்ஸ்குள்ளார என்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பே கம்மி. ஏன்னா வந்து அவருக்கு அந்த இன்க்ளினேஷன் இருக்காது. அவயோகி அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்துட்டு லீடர்ஷிப் பொசிஷன் தேடி வரும்னு பட்சத்துல வைங்களேன், அவர் லீடர்ஷிப் பொசிஷன்ல இருந்து முடிஞ்ச வரைக்கும் விலகியே இருப்பார். அவர் கொஞ்சம் ஹம்பிளா இருக்கும்னு நினைப்பார். இயல்பாவே பாத்தீங்கன்னா கொஞ்சம் dhoni வந்துட்டு எல்லாத்துல இருந்து ஸ்பாட் லைட்ல இருந்து விலகி இருக்கணும்னு ட்ரை பண்ற ஆள் உங்களுக்கே தெரியும்.
அப்போ வந்துட்டு இயல்பா வந்துட்டு அந்த மாரி பொசிஷனுக்கு அவருக்கு போறதுக்கான வாய்ப்பு கம்மி. கேரக்டர் வைஸ், பர்சனாலிட்டி வைஸ் அவருக்கு அவருக்கு ஜெல் ஆகாது. ஸோ அத வச்சு தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ அவருக்கு ஸ்பாட்லைட்ல இருக்க விரும்ப மாட்டார். பிரசிடென்ட்டா ஆகுறதுக்கு ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்னா, பிரசிடென்ட் வந்து ரொம்ப ப்ரோஆக்டிவா டெய்லியும் போயிட்டு எந்நேரம் பார்த்தாலும் வந்து ஸ்பாட்லைட்ல இருக்கணுங்கிற அவசியம் இல்ல. பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல இருந்துட்டு ரூல் பண்ணலாம். ஸோ அதனால ஒரு ஸ்லைட் சான்ஸ் இருக்கு. அதனால தான் நான் ஸ்லைட் சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். இல்லைன்னா நான் வந்து கம்ப்ளீட்லி ரிஜெக்ட் பண்ணியிருப்பேன். இதே வந்துட்டு ஒரு எம்பி ஆகிறதோ, இல்ல இது மாரி ஆகிறதோ, ஆ ஒரு கிரிக்கெட்டர் வந்து எம்பி தானே, பிஜேபி எம்பி தானே, அவன் பேர் என்ன?
ராயுடு இருந்தாரு. கௌதம் கம்பீர் எம்பி தான் நினைக்கிறேன்.
ஆ கௌதம் கம்பீர். அ அந்த மாரி கௌதம் மாரி வந்துட்டு இவர் வந்து எம்பி ஆகுறதுக்கு அந்த மாரிலாம் சான்சஸே கிடையாது. அத நான் கண்ண மூடிட்டு சொல்லுவேன். அப்போ வந்துட்டு அவருக்கு அந்த பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் நேச்சுரலாவே இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்துட்டு சன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கவங்களுக்கு தான் அந்த பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்கும். ஸோ அவருக்கு அந்த பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்க வாய்ப்பு இல்ல. நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
அத சொல்லுப்பா. அதான் எல்லாருக்கும் ரொம்ப வேண்டிய ஒரு கேள்வி. அடுத்த வருஷம் ஆடுவாரா மாட்டாரா சிஎஸ்கேல?
ம். அடுத்த வருஷம் ஆடுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது ஒண்ணு. எத வச்சு நான் சொல்றேன்னா வந்துட்டு, இப்போ அவருக்கு வந்து வீனஸ் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா? வீனஸோட இது இருக்குன்னு. அது வந்துட்டு அவருக்கு வந்து அந்த பேஷன் வந்து இயல்பா இருக்கும். அவர் வந்து கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா வந்துட்டு அந்த ஸ்பாட்லைட்ல இருக்கணுங்கிறது வந்து அவர் கொஞ்சம் ஆசைப்படுவாரு. எப்படின்னா வந்து அந்த அட்டென்ஷன் இருக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுவாரு.
ம், சாமி நீங்களும் முரணா சொல்றீங்க. இப்பதான் வந்துட்டு பிரசிடென்ட்ல அட்டென்ஷன் வேணாம்னு வரணும்.
லீடர்ஷிப் லீடர்ஷிப் ஸ்பாட்லைட் வேண்டான்னு நான் சொன்னேன்.
ம். பிளேயர் ஸ்பாட்லைட் வேணும்.
லீடர்ஷிப் பிளேயர் ஸ்பாட்லைட் அவருக்கு தேவைப்படும். அப்படி இல்லைன்னா இத்தன வருஷம் நீடிச்சிருக்க மாட்டார்ல. சி ஸ்பாட்லைட் ரெண்டு விதமா கிடைக்கும். எப்படின்னா வந்துட்டு, நான் வந்துட்டு சைட்ல இருந்து வொர்க் பண்றேங்கிறது ஒரு டைப் ஆஃப் ஸ்பாட்லைட். ஆனா வந்துட்டு ஃபேம் எனக்கு வேணும் எல்லாம் ஓகேவா? ஆனா லீடர்ஷிப்பா இருந்து ஸ்பாட்லைட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு. நிச்சயம் நெறைய ஆக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனா லீடர் சூப்பர் ஸ்டாரா இருந்து ஸ்பாட்லைட்டா இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. நார்மலான ஆக்டரா இருந்து ஸ்பாட்லைட்டா இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. நான் வந்து dhoni நார்மல் சொல்லல. I am saying it as an example. என்னன்னா வந்து அவருக்கு அந்த ஸ்பாட்லைட்டுக்கான அந்த ஏக்கம்ங்கிறது வந்து இருக்கும். ஆனா என்னன்னா வந்துட்டு லீடரா இருந்து ஸ்பாட்லைட்டா இருக்கிறதுக்கான ஏக்கம் இருக்காது. ஏன்னா லீடரா இருக்கும்போது வந்து பொறுப்புகள் ஜாஸ்தி. அந்த பொறுப்புகள் வந்து இயல்பா வந்துட்டு சன் வந்து அவயோகியா இருக்கவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதுதான் என்னோட கான்செப்ட். ஆனா பிசினஸ் மேனேஜ்மென்ட் இது அதுக்கெல்லாம் அவருக்கான குவாலிட்டி எல்லாம் அதிகம். ஏன்னா வந்து குபேரர் இயல்பா பார்த்தீங்கன்னா, குபேரர் வந்துட்டு செல்வத்துக்கான அதிபதி இல்ல, பிசினஸ்க்கான அதிபதி இல்ல. ஸோ வந்து அவருக்கு வந்து பிசினஸ்க்கான அலைன்மென்ட் இருக்கும். இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குரு வந்துட்டு யோகியா இருக்கிறதுனால அவரு கோச் ஆகறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. அது வேணா நான் சொல்லுவேன். அவர் இன்
நூறு சதவீதம் இருக்கா? அப்ப கோச் ஆவாரு ஃபியூச்சர்ல.
இயல்பா அவருக்கெல்லாம் அந்த குரு தத்துவம் இருக்குல்ல.
ம்.
ஜூபிட்டர் என்ன குரு தானே?
யாருக்கு தெரியும்?
அடப்பாவி!
அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா. நான் அதை உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
அதாவது ஒரு ம்.
ஓகே, சொல்றீங்கன்னு கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான். ம்.
இப்ப இதுல என்னன்னா வந்துட்டு, ஜாதகம் பார்க்கிறவங்களுக்கு தெரியும். அப்புறம் ஜாதகத்த வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். என்னன்னா வந்து குரு வந்துட்டு அ குருன்னு சொல்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? ஜூபிட்டர் குருன்னு சொல்றோம். குருங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? குரு தான்.
ம்.
அது என்னன்னா வந்து அவர் இயல்பாவே டீச்சர். பிருகஸ்பதின்னு சொல்லுவாங்க. அத வந்து சமஸ்கிருதத்துல. பிருகஸ்பதிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன வந்துட்டு அவர் வந்து தேவர்களுக்கு குரும்பாங்க. அ ஜூபிட்டர. ஸோ தேவர்களுக்கு குருங்கிறதுனால அவர் இயல்பாவே அந்த குருவோட குவாலிட்டி இருக்கும். வீனஸும் வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் வந்து ஃபேவரபிளா இருக்கிறதுனால, வீனஸும் வந்துட்டு ஒரு குரு தத்துவம் தான். அதாவது வந்து ஒன்பது கிரகங்கள்ல வந்து ரெண்டே ரெண்டு குரு தான். ஒண்ணு வீனஸ், இன்னொன்னு ஜூபிட்டர். ரெண்டுமே வந்து அவருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால வந்து, அவரு மோஸ்ட்லி கோச் ஆகறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் ஷூரா இருக்கு.
இது நான் வந்து உறுதியா சொல்ல முடியும்.
இப்போ வருங்காலத்துல dhoni வந்து கோச் பண்ணா இந்தியன் டீம் வந்து மேட்ச்லாம் ஆடுவாங்க. கப்பெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா ரொம்ப வருஷங்கள் இருக்க மாட்டார். குருவா இருந்தாலும் ரொம்ப வருஷம் இருக்க மாட்டார். கோச்சிங்
கோச்னா அவ்வளோதான். மூணு வருஷம் அந்த மாதிரி தான் இருப்பாங்க மேக்ஸிமம்.
ஓ! அப்படியா?
ம்.
அது எனக்கு தெரியல. பட் ரொம்ப வருஷம் இருக்க மாட்டார். அது என்னால உறுதியா சொல்ல முடியும். கோச்சிங்ல இருந்தாலும் வந்து ரொம்ப வருஷம் இருக்க மாட்டார். அது என்னால உறுதியா சொல்ல முடியும். லீடர்ஷிப் பொசிஷன்ஸ் வாய்ப்புகள் இல்ல. ஆனா வந்துட்டு ஸ்லைட்டஸ்ட் வாய்ப்பு சப்போஸ் வந்துட்டு வைஃப் கிட்ட இருந்து ஆமா அப்படின்னு சிக்னல் வந்ததுன்னா அவங்க போவாங்க. I am very sorry. எனக்கு வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அவங்களோட வைஃப்ப பத்தியும் எனக்கு தெரியாது. யார பத்தியும் எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் இந்த என்து ஸ்போர்ட்ஸ் என்தூசியாஸ்டா இல்லாதனால வந்துட்டு அவங்களோட பேரும் எனக்கு தெரியாது. தெரியாததனால் மன்னித்துக் கொள்ளுங்க.
சாக்ஷி, சாக்ஷி.
சாக்ஷியா? ஓகே. அவங்க வைஃப் சாக்ஷி அம்மா வந்துட்டு அப்ரூவ் பண்ணாங்கன்னா, there is a possibility.
அம்மா இல்ல, வைஃப் தான்.
இப்ப நான் ஒரு ஜெஸ்டர்ல சொன்னேன்டா. ஒரு ரெஸ்பெக்ட் ஜெஸ்டர்ல.
ஓகே, ஓகே. மொக்க காமெடி தான். விட்டுரு, விட்டுரு.
ராமா, ராமா, ராமா.
அடுத்து, அடுத்து வா, அடுத்து வா. ம்.
கொடுமை பண்ணாதடா என்ன வச்சுக்கிட்டு.
ம்.
ஏன்டா இப்படி அலப்பற பண்றேல்?
சரி, நான் அவ்வளோதானா? ஓரளவுக்கு கிடைச்சிருச்சாச்சா?
இல்ல. வேற என்னென்ன உனக்கு தேவைன்னு சொல்லு, நான் பார்த்து சொல்றேன். வேற என்னென்ன நீ தெரிஞ்ச மெயினா கேட்க வேண்டியது இந்த மூணா?
அவ்வளோதான். மெயினா நம்ம கேட்க வேண்டியது இந்த மூணு தான். பெருசா வேற ஏதாவது
அப்ப வந்து நான் இன்னொன்னு சொல்றேன். அவர் ஏதாவது ஃபியூச்சர்ல இப்ப ஏதாவது பிசினஸஸ் இது பண்றாரா?
அவ்வளோதான் தெரியாதுப்பா.
அவ்வளோ தெரியாதா? இப்ப ஏதாவது பிசினஸ் பண்றாருனாலும் சரி, ஃபியூச்சர்ல ஏதாவது பிசினஸ் பண்றாருனாலும் சரி, அவர் வந்து பிசினஸ்ல ஜம்ப் ஆனாருன்னா வந்துட்டு அவருக்கு வந்து பெரிய ஸ்கோப் இருக்கு. அத நான் என்னால கண்ண மூடிட்டு சொல்ல முடியும். லீடர்ஷிப் ரோல்ங்கிறத தாண்டி, ஆனா வந்து பிசினஸ்ங்கிறது வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு ரொம்ப ப்ரோஆக்டிவா, ரொம்ப ஸ்பா ரொம்ப மத்தவங்களோட முகம் தெரிஞ்ச மாரி பிசினஸா இருக்கக்கூடாது. அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, சைலன்ட்டா ரூம்ல உட்காந்துக்கிட்டு சைலன்ட்டா பண்ணக்கூடிய பிசினஸ், ரொம்ப ஸ்பாட்லைட்ல இல்லாத பிசினஸ் ஏதாவது இது பண்ணாருன்னா, அவர் கன்ஃபார்ம் நான் சொல்றேன் அதுல பெரிய சக்சஸ் அச்சீவ் பண்ணுவாரு. ஸோ ஸ்பாட்லைட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் வந்து இனி ஃபியூச்சர்ல வந்து அவர் விரும்புறதுக்கான வாய்ப்பு இல்ல. ஸோ இந்தியன் கோச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஏற்கனவே சொன்ன மாரி. பட் பிசினஸ் மேனேஜ்மெண்ட் விஷயத்துல வரும்போது, குபேரனோட அருள் அவருக்கு இருக்கிறனால, அவர் குபேரனோட யோகத்துல பொறந்திருக்கிறனால, பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஷைன் ஆவாரு. அதுல எனக்கு மாற்றம் இல்லை. அதாவது பிசினஸ் எடுத்தாரு, பிசினஸ் வெஞ்சர் எடுத்தாருன்னா ஷைன் ஆவாரு. பட் வந்து அதை ஸ்பாட்லைட்ல போடுற மாதிரி இருக்கக்கூடாது. என்ன பார்த்தாலும் ஸ்பாட்லைட்ல போடாத மாதிரி பிசினஸா இருக்கணும். எப்படின்னா வந்துட்டு பிக் மல்டிநேஷனல் கார்பரேஷன் சம்பந்தப்பட்ட அந்த லெவல் ஆஃப் பிசினஸ்க்கு எக்ஸ்பேண்ட் ஆகாம ரீசனபிளான சைஸ்ல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னா he will be extremely successful in that. That I can guarantee. இப்போ அதை தாண்டி வேற எதுவும் சொல்வதற்கு இல்லை. ஏன்னா வந்துட்டு மேரேஜ் லைஃப் ஆஸ் யூஷுவல் எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி இருக்கு, எப்படி இருக்கும்னு. ஸோ இது ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நான் ஃபர்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. So that's it for today guys. You give the ending touch. Okay.
So அதான்ப்பா. ஃபைனலாக வந்து நமக்கு வந்து அடுத்த வருஷம் dhoni ஆடுவாரா ஆட மாட்டாரான்றது வந்து இந்த ஜாதகம் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு நல்ல ஒரு இது கிடச்சிருச்சு. ஸோ அதனால வந்துட்டு அவ்வளோதான். இதை பற்றி இதோ ஃபர்தராக பேசிருக்கலாம், பெருசாக எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து இந்த மாதிரி அஹ், ஜாதகங்கள் பார்க்கணும், உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது வந்துட்டு டவுட்ஸ் இருக்குது, அதை கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா அஹ், நம்மளோட சாமி சபரிநாதன் அவரோட நம்பரை வந்துட்டு கீழே கமெண்ட்லேயோ இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயோ கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை வச்சு பர்சனலாக காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸு இல்லை கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா அவர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ. That's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு சந்திக்கலாம். Thank you. Bye bye.
புதுசு புதுசா பேர் கொடுக்குறானுங்க சாமி. <laughs>